சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஊருக்கு போகிறோம். எந்த ஊர் அப்படின்னா பண்ணைப்பட்டி, எங்கள் அம்மா பிறந்த ஊர், எங்கள் தாய் மாமா ஊர். அங்கே நம்ம வந்து திருவிழாக்கு நம்மளை வந்து எங்கள் தம்பி அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. என்னோடய தாய் மாமா பொண்ணு மகாலாம் கூப்பிட்ருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்து அங்கே போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம யார் யார் வீட்டுக்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோ வந்து எடுக்கிறேன். இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே வரேன். என்ன சாமி?
இது புரியுதா?
ஆ இந்த எடுத்துறேன். இன்ட்ரோ எடுக்கலாம் பார்த்தா நம்ம ஊர்லேருந்து பாட்டு ஓடிட்டு இருந்தது. அதனால நம்ம இன்ட்ரோ வந்து எடுக்க முடியல. அதனால் போயிட்டு வந்து எடுக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஊருக்கு போகிறோம் இல்லையா, அதனால் ஸ்வீட் வாங்குறதுக்காக பேக்கரி வந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து பாப்பனம்பட்டி வந்து வந்துட்டோம். இந்த ஊரில் தான் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது தோட்டம் பிடிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு தோட்டத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் இந்த ஊரில் தான் இருந்தோம். கிளாஸ் சிக்ஸ்த்து படித்தேன். எந்த இடம் அப்படின்னா அந்த மூணு தென்னை மரம் இருக்குல்ல, இந்தாங்கனக்குள்ள மொத்தமாக ஒரு தென்னை மரம் இருக்குல்ல, அந்த தென்னை மரம் தான். ப்ளூ கலர்ல பல்பா கூட போடுவாங்க. தோட்டம் பிடிச்சிருந்தாங்க. அங்க இருந்து இப்ப அங்க ஒரு மலை தெரியுதுல, அந்த மலைக்கு கீழே தான் நம்ம வந்து போகணும். ஒரு கோயில் இருந்தது, அந்த கோயிலை இடிச்சிட்டாங்க. கட்டுறதுக்காக இடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ?
ஒரு மலை ஐம்பது ரூபாயும்
ம்.
ரெண்டாயிரம்.
இந்த கோயில்ல தான் என்னோட தாய் மாமா பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிச்சாங்க, நரசிங்க பெருமாள் கோயில். இங்க பாத்தீங்கன்னா கோபநாதன் கோயில் வந்து இருக்கு. ராபர்ட் வந்து சின்ன வயசுல ராபர்ட், ராபர்ட் அவங்க அண்ணன், அவங்க அக்கா எல்லாரும் சேர்ந்து மரவப்பட்டியில இருந்து இந்த ஊருக்கு சைக்கிள்ல வருவாங்களாம் அந்த கோயிலுக்கு. சின்ன வயசுல எத்தனை தடவை வந்த? ரெண்டு தடவை வந்திருக்காராம். ஒரு தடவை சைக்கிள்ல வந்தாங்களாம், ஒரு தடவை அவங்க பெரியப்பா எக்ஸல் வாங்கினதுக்கு அப்புறம் வந்தாங்க. எக்ஸல் வாங்கினாங்க. என்னால நம்பவே முடியல. இதுதான் பாதாள செம்பு முருகன் கோயில். இப்ப இந்த கோயிலும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. ஆடாட்டம் கிடந்துச்சு பாருங்க.
அப்புறம் வேலை கடை
நம்ம கோவாலா பைபாஸ்லாம் இங்க முதல்ல இல்லவே இல்லை. ஆனா இப்பதான் ஓபன் பண்ணிட்டாங்க போலங்க. இப்ப லைட் எல்லாம் போட்டாங்க. அங்க ஒரு கார் வருதுன்னு நினைக்கிறேன். கார் வருதா நிக்குதா?
இந்த கோயில் எங்க போச்சுப்பா? இந்த கோயில் கண்டுபிடிச்சிட்டா.
பண்ணைப்பட்டி வந்தாச்சு. ஊருக்குள்ள வந்து வந்துட்டோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும் எங்கள் சித்தி வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு என் தம்பி உங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து குட்டிக்காடு வந்து போக போகிறோம் மகா வீட்டுக்கு. நான் ஏன் இப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, நம்ம திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னாவே திருவிழாவில் வந்து பாட்டு வந்து போடுவாங்க. இந்த பாட்டு மூலயமா நம்மளுக்கு எதுவும் காப்பிரைட்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். நான் போகும்போதே உள்ளே வந்து ஃப்ளெக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளெக்ஸில் வந்து ஏன் தம்பி போட்டோ எங்கனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். நான் கரெக்டாக கேமராவை ஆஃப் பண்ணலான்னு பார்த்தேன். அப்போதைக்கு மட்டும் என் தம்பியோட ஃபோட்டோ வந்து என் கண்ணில் போட்டுருச்சு. அதனால் நான் அதை காமிச்சிருக்கேன். தெரியுதா என்னன்னு தெரியல. இந்தா அப்பயே சொல்லி ஐயோ என் தம்பி என் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் சித்தி வீட்டுக்கு வந்து நம்ம வந்து வந்துட்டோம். என் தம்பி வந்து இப்போ வந்து வீடு வந்து கட்டிகிட்டு இருக்கான். இவனுக்கு வயசு வந்து இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி ரெண்டுக்குள்ளே தான் இருக்கும். அவன் வயசுக்கு வீடு கட்டுறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது.
எங்கள் சித்தி வந்து வந்தோடனே டீ போட்டு கொடுத்தாங்க. தம்பி வந்து குடிக்கலை, அதனால் ஐஸ் வாங்கி தரலான்ட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. அவன் போகும்போது அவங்க அப்பா பார்த்துக்கிட்டே போனான். வாடா அவங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டாருன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க.
பத்து ரூபா ஐஸ் வாங்கி வேண்டியது, எதுக்குள்ள இத்தனை தண்டி வாங்கிட்டு வர? எதுக்கு இத்தனை தண்டி வாங்கி கொடுத்தா? எதுக்கு இத்தனை தண்டி வாங்கி கொடுத்தா? வா திங்கா மட்டும் இரு. சரி வா, சரி வா. ஜெயா வந்து வந்துட்டு இருக்காள. ஜெயா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? இப்போ வந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம்.
அம்மா, நீ இந்த பாப்பா உட்காரு.
உட்காரு உட்காரு. இது மட்டன் ஆஸ்தியே.
ம் ம் சிக்கன் எடுக்கல. ம் மாமா கறி எடுத்தையே.
சிக் இந்த சிக்கன் எடுக்கல, மட்டன் குழம்பு, ரசம், ஒயிட் ரைஸ்.
ம்
ஜெயா சென்னங்கிட்டவா?
ம்
ஆ சரி ஸ்தி. ஏய் நீ உன்னைய குழம்புலாம் ஊற்ற சொல்ல, நீ வா, அம்மா சாப்பாடு ஊட்டுறேன் உனக்கு.
ஆறு.
நல்ல யாரு?
யார் அது?
மனா மனா.
துண்டு பாரு, அங்க துண்டு இருந்துச்சு பாரு, எடுத்து.
எங்கம்மா? ஆமா.
மாமா.
ம்.
இந்த பிள்ளைக்கு எங்க மணி மாமானா உயிரியா?
எங்கம்மா? அம்மா,
இங்க இருங்க, ஒருத்தன் குரங்கு சேட்டை பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா.
சாப்பிட்டு இப்போ நம்ம வந்து மகா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அந்த பிள்ளை வேற வேற சொல்லியிருந்தாங்க. சரி போய் தலையை காமிச்சிட்டு. இன்னும் என் தம்பி ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து வரல. தீச்சட்டி எடுத்துட்டு லைசன்ஸுக்கு ஃபோன் போட்டாங்களாம். அதனால உடனே அவன் கிளம்பிட்டானான். இருமினா வந்துடுறேன் அப்படின்யா. அதனால சரி அங்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சித்தி அங்கே போயிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு காலம் போடக்கூடாது.
எங்கள் சித்தி வீட்டிலேருந்து இப்போ மகா வீட்டுக்கு நான் வந்து கிளம்பிட்டேன். எங்கள் சித்தி வந்து ஊருக்குள்ளே இருக்காங்க. மகா வந்து குட்டிக்காடுன்னு சொல்லுவாங்க. ஊருக்குள்ளேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்தில் மகா வந்து இருக்காங்க. இப்போ நான் மகா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் அத்தை வீடு தெரியும். மகா வந்து வாடகைக்கு இருக்காங்க. அவங்க மகா வீடு எனக்கு தெரியாது. அதனால ரோட்டு மேலே வந்து நில்ல அப்படின்னு சொன்னேன். அதனால் ரோட்டு மேலே வந்து நிற்கிறேன்னு சொன்னாங்க. கருவாக்கிட்ட நான் போகும்போது சொல்லிக்கிட்டே தான் போனேன், இந்த ஊரில் நான் சின்ன வயசில் விளையாடாத இடமே இல்லைங்க, அவ்வளோ விளாண்டுருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே தான் போனேன். சரி சரி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனேயே மகா வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க காலையில் வந்து இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு எல்லோரும் சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. மத்தியானத்துக்கு தான் அவங்க வந்து நான்வெஜ் வந்து எடுத்திருந்தாங்க. அதனால் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் சும்மா தான் உட்காந்துருந்தேன். அவங்க தான் சமைச்சாங்க. நான் வீடியோ எடிட் பண்ணுறது, எடி எடுக்கிறது இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தனால என்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணலை. அதனால சமையல் வேலையை முடிச்சுட்டு நான் அத்தையை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் நீ போ நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அப்புறம் மகா பசங்க யோசித்து அப்புறம் என்னோடய மருமகனை தூக்கிட்டு நான் வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு வீட்டை தான் சுற்றி பார்த்தேன். ஏன் அப்படின்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த வீடு எங்களுக்கு பெரிய வீடு மாதிரி இருந்தது. நான், மகா, குமார், ஜெயா, எங்கள் அக்காங்க எல்லோரும் இந்த வீட்டுக்குள்ளே விளாண்டுருக்கோம். ரொம்ப பெரிய வீடு மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நாங்கள்லாம் பெரிய ஆள் ஆனனால இந்த வீடு குட்டியாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த வீட்டில் எனக்கு சுவிட்ச் பாக்ஸ்லாம் எட்டவே எட்டாது. சுவிட்ச் பாக்ஸ் எட்டாதனால நாங்கள் என்ன பண்ணுவேன்னா, அந்த
விளக்கமாறு இருக்குல்ல, விளக்கமாறு வீடு கூட்டுற விளக்கமாத்தை எடுத்து சுவிட்ச் பாக்ஸை தட்டி தட்டி தான் லைட்டோ ஃபேனோ நாங்கள் வந்து போடுவோம். அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வீடே குட்டியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ பார்ப்பாங்கல்ல, இந்த ஜன்னலை வந்து எட்டி பார்ப்பாங்க. அந்த ஜன்னலில் எட்டி பார்க்குற மாதிரி தான் நாங்கள் சின்ன வயசில் வந்து விளையாண்டோம். அது எப்படி சொல்கிறதுனா, எல்லோரும் ஓடி பிடிச்சி விளையாடும்போது வந்து வீட்டுக்குள்ளே தான் ஒளிஞ்சுக்குவோம். வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு யாராச்சும் எங்களை கண்டுபிடிக்க வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜன்னல் வழியாக தான் எட்டி பார்ப்போம். அந்த மாதிரி இப்போ எங்கள் பிள்ளைங்க அப்புறம் எங்கள் மகா பிள்ளைகள்லாம் எட்டி பார்க்கும்போது எனக்கு நம்ம சின்ன வயசில் நம்மளும் இப்படி தானே விளாண்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்து வந்தது. அதுக்கு அடுத்தது குமாரும் வந்துட்டான். குமார் வந்ததுக்கப்புறம் ராபர்ட் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ராபர்ட் குமார் ரெண்டு பேரும் திருப்பி வந்தாங்க. வந்துட்டு ராபர்ட் வந்து வழி தெரியாமல் நேராக போயிட்டாரு. அதுக்கப்புறம் இப்படி திருப்பி வளைச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டியும் வளைச்சு வந்தாங்க. வந்துட்டு நான், ராபர்ட்டு, குமார், மகா எல்லாருமே பேசிட்டு உட்காந்துருந்தோம். அன்னைக்கு கோயிலுக்கு போவோம்ல, அதனால் தலைக்கு பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பூ வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எண்பது ரூபாய்க்கு இரநூறு பூன்னு நினைக்கிறேன். ஆமாம், இரநூறு பூ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு ரெண்டாக எங்கள் அத்தை வந்து எடுத்து வச்சாங்க. நாங்கள் அப்படியே நானும் மகாவும் சேர்ந்து கட்டிட்டோம். எங்கள் அத்தை தலைக்கு வைக்கிறதுக்கு வந்து வீட்டுக்கு இந்த பூ இந்த பூ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, நான் நம்ம செடியில் இருக்க பூ வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து செடியில் பூத்த பூ வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் கட்டிட்டு போதும், இதுக்கு மேலே கடந்தா கடந்துட்டு போகுது, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வந்து சொல்லிட்டாங்க. அதனால் மகா வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு, மகா வீட்டுக்கு முன்னாடி மரம் ஒன்று இருக்குது, அந்த மரத்தில் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம்.
ஏய் வா சாப்பிடலாம் வா.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
வா.
இப்பதான் ஆம்பளை ஆளுகெல்லாம் வந்தாங்க. சரி அவங்களுக்கு சாப்பாடு போடலாம். குமார் சாப்பிட்டு போடா,
ஏய் சாப்பிட்டு வாங்க. ஆ
சாப்பிட்டு போ. அந்த பயலுகளும் சாப்பிடாம போறாங்க.
போறாங்க வேகமா இல்லையா?
சரி ஆம்பளை ஆளு இப்பதான் வந்தாங்க. சரி அவங்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகா வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கால, நான் வந்து முட்டையை உரிக்கிறேன்.
தம்பி வா சாமி. ஏய் வா.
விஜி இங்க வாடா.
அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிறியா?
சரி, அக்காவோட விளையாடு போடு.
ஆ என்னல
இல்ல அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிறியான்னு கேக்குறேன் உங்களை.
சாப்பாடு நாங்களும் சாப்பிட்டு ஆம்பளை ஆளுகளாம் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு நம்ம திருப்பி எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஏன்னா ராபர்ட்டு மா அப்புறம் எங்கள் அண்ணன் மகா எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் குமார் எல்லோரும் ஊருக்குள்ளே வந்து போயிட்டாங்க. அதனால் நாங்கள் திருப்பி எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஏன்னா திருப்பி ஈவினிங் வந்து கோயிலுக்கு வந்து போவாங்களாம், அதனால் கிளம்புறதுக்காக இங்கே வந்து வந்துட்டோம். மகா வந்து ஏதோ துணி ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால் நம்ம இங்கே வந்து வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஆளுங்க நிற்கிறாங்கல்ல, அந்த அங்கனக்குள்ளே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் தான் நான் வந்து பிறந்தேன். எங்கள் அம்மா வந்து எங்கள் தாய் மாமா வீடு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அதாவது இந்த வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து இடுப்பு வலி வந்துருச்சாம். நான் பிறந்ததே இந்த ஊரில் தான், பண்ணப்பட்டியில் தான் நான் வந்து பிறந்தேன். அதனால தான் நான் இந்த இதை ஓயாமல் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். நான் சின்ன வயசில் எங்கள் ஊரில் இருந்தேனோ இல்லையோ, இந்த ஊரில் தான் நான் அதிகமாக வந்து இருந்திருக்கேன். நான் பிறந்ததும் இந்த ஊர் தான். எனக்கு எங்கள் அப்பாவை பெற்ற எங்கள் அப்பாவை பெற்ற அப்பாயா அப்பாயின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்பாயின்லாம் சொல்ல மாட்டோம், பாட்டின்னு தான் சொல்லுவோம். அந்த பாட்டியை விட எனக்கு எங்கள் அம்மாவை பெற்ற அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் இங்கே தானே இருந்தேன், அதனால எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். எங்கள் அத்தை வந்து கிளம்பிட்டாங்க, ஊருக்குள்ளே கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு மகாலட்சுமி மாதிரி கிளம்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மகாவும் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு என்னோடய மருமகனே அவங்க வந்து கிளப்பி வந்து விட்டாங்க. அவனை பாய் சொல்கிறான்னு சொன்னதுக்கு சொல்லவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறமா நானும் சரி கிளம்புறேன் அத்தை அப்படின்னு அத்தை வந்துட்டு தலைக்கு பூ எடுத்து வச்சுக்குமா அப்படின்னு சொன்னாங்க. செடியில் பூத்த பூ டக்குனே மலர்ந்துருது, காசுக்கு வாங்கி கட்டினது மலரவே மாட்டேங்குது அப்படின்னாங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன், லைட்டாக மலர்ந்ததுக்கு அப்புறம் தான் அத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும், மொட்டையோடய தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா மலராது அத்தை அப்படின்னு. இந்தா அவகிட்ட சொல்லு அப்படின்னாங்க. அப்புறம் மகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கிளம்புறேன் அத்தை அப்படின்னு. அப்புறம் அத்தை எதுக்கோ உள்ளே போனாங்க. இப்போ நம்ம வந்து எங்கள் ஊருக்கு வந்து போக போகிறோம். மணி ஏழு மணிக்கு கிளம்புறோம்னு சொன்னால், ஆனால் இங்கேயே மணி வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எங்கள் அத்தை வீட்டில் இருக்கோம் சொல்கிறதுக்காக.
பாய்.
எங்கள் அத்தை வீட்டில் இருக்கோம். நாளைக்கு நம்மளுக்கு வந்து தாய் கிழவி மூவியோட ஷூட்டிங் இருக்குது, கண்டினியூட்டி இருக்குது. அதனால நம்மளை வந்து அங்கே வர சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நம்ம நாளைக்கு போகிறதா தான் இருந்தது. நம்ம வந்து இன்றைக்கி போக வேண்டிய சுச்சுவேஷன். நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கள் அத்தை வீட்டில் சொல்கிறதுக்காக வந்தோம். எங்கள் அத்தை இருமினா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மகா வீட்டில் போய் சொல்லிட்டு எங்கள் சித்தி வீட்டில் போய் சொல்லிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
பாய் எல்லாடு. பாய் சொல்லு சாமி.
பாய்.
சரி, அங்கே முந்திக்கு நகுல் தானே நம்பாங்க.
ஆ சரி.
இவர் யாரு?
வச்சுக்கடா.
வேணாம் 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 வாங்க, வைங்க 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 வைங்கம்மா, இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
ஈசக்கூடாதுலா.
இந்த மாமனி நீ நீ கொடு மாமனு, மாமனு கொடுத்து விடு.
நித்தின பாய் சொல்லு, நித்தின பாய் சொல்லு, நித்தின பாய்டா.
கொடு மாமன் தர கொடு.
வேணாம், அவனுக்கே தெரியுது. சரி பாய்டா நித்தின், பாய்டா, பாய் பாய் பாய்.
பாய் ஏல.
பாய்.
நானே கழிப்பு.
ம் உட்காரு போலாம்.
இல்லினோடு பாய் எழு பாப்பா.
ஏய்
நந்தினி இல்ல
அம்மாவை கூப்பிட்டு போகல.
இல்லினோடு பாய் எழு.
நான் போலாம்.
பாய்.
பாய் எல்லாம் காமிச்சேன்.
எங்க உன் மயனை பாய் சொல்ல சொன்னதான் நான் போவேன்.
நித்தின அம்மாவை கூப்பிட்டு போல. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் எல்லாம் நீ பாய் எல்லாடு.
இல்லைன்னா அம்மாவை கூப்பிட்டு போயிடும்.
கையில எடுத்து ஃபுட் வச்சிருக்கியா?
காசு கொடுக்கணும்.
கொண்டவா
நான் வாங்க மாட்டேன், காசும் வாங்க மாட்டேன் யார்ட்டையும்.
நோடு.
ஆ பாய் சாமி. சாரிங்கடி. இப்போ நம்ம வந்து எல்லாத்துலையும் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ ஊருக்குள்ள நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். குட்டிக்காட்டுல இருந்து பண்ணப்பட்டிக்கு வந்து போயிட்டு இருக்கோம். எங்க சித்திகிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்ப வேண்டியதான்.
சித்தி வீட்டுக்கு வந்தோடனே ஜெயா வந்து காலையில் எடுத்த ஃபோட்டோலாம் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. இது யார் இது யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. அதை நான் கேட்க கேட்க அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரிங்க சித்தி கிளம்புறேன் அப்படின்னா. அப்புறம் குமார்கிட்ட ஃபோன் போட்டு பேசினேன். குமார் வந்து நான் வர்றேன்க்கா கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னா. அதனால் அவனுக்காக தான் உட்காந்துட்ருக்கோம். ஜெயாவோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம்.
இன்னும் ஒரு கத்துறதோட
நம்ம திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னாலே எல்லாருமே மாவிளக்கு வந்து கொடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி மகாவும் கொடுத்துட்டாங்க. எங்கள் சித்தி வந்து தேங்காய், வாழைப்பழம், மாவிளக்கு இந்த மாதிரி நிறைய கொடுத்து விட்டாங்க. அதை வாங்கிட்டு எங்கள் சித்தி, சித்தப்பா, ஜெயா எல்லாத்துட்டையும் சொல்லிவிட்டு, குமார்ட்டையும் சொல்லிவிட்டு, ஃபோன் பண்ணுறா டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிக்கா அப்படின்னா அவன்கிட்டையும் சொல்லிவிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு வீட்டுக்கு நம்ம வந்து வந்தாச்சு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.